நிறைய பேர் அந்த மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கி எழுந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா உடனே வந்து இனிமேல் வந்து விஜய் வந்து தமிழ்நாட்டே பார்க்கக்கூடாது, இனிமேல் அரசியலுங்கிற பேச்சே இருக்கக்கூடாது, உடனே ஓடி அரசியல் விட்டு போயிடணும் அப்படி இப்படின்ட்டுலாம் பயங்கரமாக வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதெல்லாம் நிறையா பார்க்க முடியுது. எல்லாமே நடந்தது ஒரு துயர சம்பவம். கண்டிப்பாக ஒரு தலைவர் அங்கே போகிறப்ப அதை விரும்பி அந்த மாதிரிலாம் எதுவுமே நினச்சிட்டு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு உண்டான பாதுகாப்பு நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அதற்கான பொறுப்பு வந்து கண்டிப்பாக அந்த தலைவருக்கு உண்டு. அங்கே ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு தவெக கட்சி சார்பில். அரசாங்க சைட்லேயும் வந்து சரி செய்யப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. குறிப்பாக மக்கள் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட சுய பாதுகாப்பே வந்து யோசிக்காமல் போனதும் தவறுன்னு நம்ம பேசியாச்சு. இப்போ அரசியல்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா அவங்க மறைந்த முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரொம்ப மிஸ் பண்ணுறோம் உண்மையுமே. இப்போ ஜெயலலிதா அவர்களை தான் இப்போ மிஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி சமயத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆளுமை இல்லை அப்படிங்கிறத நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஸோ பட் அவங்களோட ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மகாமகம் அந்த கும்பகோணத்துலேருந்து ஒரு பெரிய உயிரிழப்பு நடக்கும். அது வந்து அவங்களுக்கு ஒரு அரசியல் ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அது ஒரு பயங்கரமான பிரச்சனையாக மாறிச்சு. அதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷன் அவங்க தோத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சு எனக்கு. கரெக்டாக டேட்டாலாம் ஞாபகம் இல்லை எனக்கு. பட் அது அவங்களுக்கு ஒரு செ பெரிய செட்பேக்காக இருந்துச்சு. அப்புறம் திரும்ப அடுத்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஆடம்பரமாக செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, நிறைய சொத்து சேர்த்தாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. முதல்ல இரண்டு ஆட்சி வந்து பயங்கரமான பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காமன் மேன், அதான் நான் சொல்லியிருக்கேன்ல, நான் வந்து பாமரனா, இப்பவும் பாமரனாக தான் இருக்கேன். அந்த சமயத்தில் மாறி மாறி எண்ணங்கள்லாம் நம்ம ஒரு சின்ன வயசில் இருப்போம். ஒரு சில சமயத்தில் அப்பா ஜெயலலிதா அவங்க ஆட்சி போதும்ப்பா, நமக்கு அடுத்து கலைஞர் வந்தால் போதும், டிஎம்கே வந்தால் போதும். அப்புறம் இவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுற ஊழலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஜெயலலிதா அவங்க வந்தால் பரவாயில்லன்ட்டு, அப்புறம் அவங்க ஜெயலலிதா வந்ததுக்கப்புறம் அடக்குமுறை பிரச்சனைகள் அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் பரவாயில்லப்பா கலைஞரே பரவாயில்லப்பா, அந்த மாதிரிலாம் மனநிலை மாறி மாறி தோன்றிய சமயங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்ததுக்கு அப்புறம் தான் அரசியல்னா என்ன, சூழ்ச்சிகள்னா என்ன, தன்னை சுற்றி இருக்கிறவங்களே எப்படிலாம் இருக்கணும், எப்படி வச்சிருக்கணும்னு சொல்லி எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து அந்த பதினேழு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்தாங்க. அந்த ஆறு வருஷம் அந்த ஆட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம் என்னை பொறுத்தளவு உண்மையாலுமே ஒரு சிறந்த ஆட்சி. ரொம்ப ரொம்ப கட்டுக்கோப்பாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் அவங்க மேலே ஒரு பயம் இருக்கும், அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி நிறையா நடந்திருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் முதல்ல பொறுப்பேற்றிருக்காரு. நானும் யோசிச்சிருக்கேன், ஏன் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்து கலைஞர் வந்து அவருக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். இந்த அளவு அவர் வரப்போ கூட என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த அளவுக்கு ஆட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது வந்து வேற, அது வந்து நம்ம நிறைய அது வேற மாதிரியா டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். பட் முதல்வர் ஸ்டாலின் அப்படிங்கிறவரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இப்போ அவரும் பார்த்தீங்கன்னா நிறைய தவறுகள்லாம் நடந்திருக்கு இந்த ஆட்சியில். இப்போ பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் வந்து ஒரு பதினேழு பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்க.
அப்புறம் கள்ளக்குறிச்சியில், அப்புறம் இந்த ரோட் ஷோவில் வந்து பிரச்சனைகள் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா வேங்கை வயல், அதுக்கப்புறம் இந்த ஸ்ரீமதினு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ராப்ளம். நம்ம என்ன சொல்கிறோம், உடனே எது எடுத்தாலும் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா உடனே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஆளுங்கட்சியோட சீஃப் மினிஸ்டர் அவர் தான் நம்ம வந்து சொல்கிறோம், குற்றம் சொல்கிறோம். நியாயமான ஒரு விஷயம் தான். என்கிட்ட எல்லாத்துக்கும் வந்து இப்போ வந்து தவெக கூட்டத்துக்கு தலைவர் விஜய் வந்து பொறுப்பு அப்படின்னா தமிழகத்துக்கு வந்து பொறுப்பு வந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அப்போ நம்ம வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பில் நிறைய குறை சொல்கிறோம். பட் அவரும் கற்றுக்கிட்டு தான் இருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் தப்பு செஞ்சாலும் உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நம்ம மக்கள்லாம் பொங்கி உடனே அவர் கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணணும்னு யாரும் சொல்லலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியல் விட்டு போகணும்னு சொல்லி சொல்லலை. ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மையாலுமே பார்த்தா அந்த கள்ளச்சாராய விபத்துகள்லாம் வந்து தடுக்கப்பட்டிருக்கலாம். கவர்மெண்ட் வந்து சரியான முறையில் போயிருந்துச்சு, அரசாங்க அதிகாரிகள்லாம் அந்தந்த மாவட்டங்களில் கரெக்டாக இருந்திருந்தாங்க, அமைச்சர்கள்லாம் கரெக்டாக இருந்திருந்தாங்கன்னா பண்ணியிருந்திருக்கலாம். பட் பண்ணாமல் போயிட்டாங்க. அவருக்கு முதலமைச்சருக்கு நேரடி தொடர்பு இல்லைன்னா கூட தார்மீக பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அதை உணர்ந்து திரும்ப நடக்காத மாதிரி பார்க்கணுன்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அதே மாதிரி தான் விஜய் இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. இது வந்து ஒரு மீளா துயரம், நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு வேதனை. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு இடம், ஒரு ஒரு ஏழு மணிக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற அந்த இடம் ஒரு ஏழை ஒரு ஒரு ஏழை காலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மாறிப்போச்சு, எல்லாமே மாறிப்போச்சு. உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவர் அரசியல் விட்டு போயிடணுமா என்ன, தமிழ்நாட்டு விட்டு போயிடணுமா என்ன, அதை முடிவு பண்ண நீங்கள் யாரையா? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அதை வந்து மக்கள் முடிவு பண்ணுவாங்க. எப்போவுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்கள் வந்து தான் மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு, எல்லாமே ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாதீங்க, சரிங்களா? இங்கே அடுத்து டிஎம்கேக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டு இன்னொரு அஞ்சு வருஷத்தை கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா கொடுப்பாங்க. இதே மக்கள் தான், அறிவில்லாத மக்கள், அறியாமையில் இருக்கும் இந்த மக்கள் தான் வந்து என்ன கேட்டால் அறுபது வருஷமாக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுருக்காங்க. இவங்க பேசுகிறப்ப மக்களை வந்து உயர்த்தியும் பேசுவாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு யாரை எப்படி எடுக்கணும்னு சொல்லி தெரியும், சட்டமன்றத்துக்கு யாரை செலக்ட் பண்ணணும், பாராளுமன்றத்துக்கு யாரை செலக்ட் பண்ணலாம் கரெக்டாக தெரியும் அப்படின்னு பேசுவாங்க. அதுக்கப்புறம் மக்களை எப்படின்னு கேட்டிங்கன்னா அறிவே இல்லாதவனு, எவனை பார்த்தாலும் கூட்டமாக ஓடுறானு, யோ எதுக்கையா கூட்டமாக ஓடுறாங்க அவங்க, எல்லாம் அப்படி தான் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு தீராத ஒரு களங்கம் வர வகையில் ஒரு பெரிய விபத்து நடந்தது வந்து உண்மை. ஆனால் அதுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அவர் அரசியலில் ஏற்கணுமா வேண்டாமான்னு அடுத்து எலெக்ஷன் நடக்கிறப்ப மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா எது நியாய தர்மம் அப்படிங்கிறது வந்து பேசுங்க, நெரேட்டிவ் செட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பத்திரிகையாளர் அப்படின்னா நீங்கள் வந்து யார் ஓட்டு போடணும், யார் வந்து அரசியலில் வரணும் வரக்கூடாதுன்னு முடிவெடுக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு யாரும் கொடுக்கல, சரிங்களா? உங்களுக்கு பேச்சு உரிமை இருக்குது, நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் நீங்கள் அப்படி பேசுகிறவங்க எல்லாத்தையும் பேசணும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தைரியம் இருந்தால் பிரதம மந்திரி நரேந்திர மோடியை பற்றி நீங்கள் பேசணும், முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பற்றி பேசணும், தமிழக முன்னாள் பாரதிய ஜனதா தலைவராக இருந்தார் அண்ணாமலை, அவரை பற்றி பேசணும். இப்போ எடப்பாடி பழனிசாமினா கொஞ்சம் ஈஸியாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவரை கொஞ்சம் ஈஸியாக பேசிடலாம். இப்போ விஜய் வந்ததுக்கப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கூட்டம் வந்து அந்த கூட்டம் இந்த கூட்டம் இருந்தாங்க. ஏதோ ஒரு கூட்டமாக இருந்துட்டு போட்டோம். ஒருத்தர் வந்திருக்கா, அப்படி வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து யாருமே எதிர்பார்க்காம நடந்த ஒரு பயங்கரமான விபத்து. இந்த விபத்து இந்த விபத்தில் வந்து அரசு தவெக இப்படிலாம் வந்து குற்றம் சொல்லிகிட்டே இருந்தால் போயிட்டே இருக்க வேண்டியதான். இனிமேல் ஜென்மத்தில் இப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பற்றி யோசிக்கணும். என்ன தவறுகள் நடந்ததுங்கிறத அவங்கவுங்க உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரியான அடுத்த ஸ்டெப் எடுக்கணும். ஆனால் இடையில பூந்துட்டு கையில் கல் கிடைக்கிறதுக்காக விட்டு எல்லா சைட்லேயும் வந்து எரியறது வந்து ரொம்ப தப்பு. அது கவர்மெண்ட் கவர்மெண்ட் அது வந்து அரசாங்கத்துக்கு மேலேயா இருந்தாலும் சரி, இல்லை தவெக மேலேயா இருந்தாலும் சரி, இல்லை தவெக தலைவர் விஜய் மேலேயா இருந்தாலும் சரி, உங்கள் கையில் கல் கிடைச்சதுங்கிறதுக்காக ஆள் கிடைச்சதுங்கிறதுக்காக எரிஞ்சிட்டே இருக்காதீங்க. அவர் வந்து அரசியலில் ஏற்கணுமா வேண்டாமா, அடுத்து வந்து அவர் என்னவா வரணும் அப்படிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் எது நல்லது கெட்டதுன்ட்டு. நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஓடிடணும், இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? Thank you.